இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் முதல் சில வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள், கர்த்தரால் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டவர்கள், ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களுக்குள்ளே ஒன்னஸ் இருந்தது, ஒரு மனமாய் இருந்தது. அவர்கள் ஒரு மனமாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரை ஆராதிப்பது என்பது ஏதோ ஒரு நாள் அல்ல, நித்தமும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் தேவ ஆவியாலே நிரப்பப்பட்ட தானியேல் தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான் என்று வசனம் சொல்லுகிறார். ஆதி திருச்சபையார் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். இங்கே ஒரு மனதோடு கூட தேவாலயத்திற்குள்ளே கடந்து வந்தார்கள். நாம் காண்கின்ற இன்றைக்கு காண்கின்ற ஆராதனைகளிலே, குறிப்பாக கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே அல்லது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபையிலே இன்றைக்கு இந்த ஒரு மனம் இல்லை. ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திற்குள்ளே கடந்து வருவதில்லை. மாறாக கசப்பு என்னும் வேரோடு கூட, பகை என்னும் வேரோடு கூட, வெறுப்பு என்னும் வேரோடு கூட கடந்து வருகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், இவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படாதிருக்கிறபடியினாலே ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த ஒரு மனதோடு கூட தேவாலயத்திற்குள்ளே போய் வருகின்ற அனுபவம் இல்லாதவர்களாக காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே வருடத்துக்கு ஒரு முறை என்று வருகிற குடும்பங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னவென்றால், பிதாவின் வாக்குத்தத்தத்தை பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து பெறாதபடியினாலே மாம்சீகத்திலே கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய் கடந்து வருகிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். இன்றைய ஆராதனையை நாம் பார்க்கின்ற பொழுது சிலர் சிலர் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஒரு மனதோடு கூட அந்த ஆலயத்திற்குள்ளே கடந்து செல்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். சிலர் தரிசனங்களை பெற்றுக்கொள்கிற காட்சியை பார்க்கிறோம். ஆனால் எல்லாரும் அல்ல.
எல்லாரும் அல்ல, அநேகர் அல்லது பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் பெயர் அளவிலே ஆலயத்திற்கு சென்று காணிக்கை போட்டுவிட்டு வந்து விடுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கை என்பது அதல்ல. ஆதி திருச்சபையாரை போல பரிசுத்தாவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்களாய் ஒரு மனதாய் தேவாலயத்திற்குள்ளே கடந்து செல்லுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நம்மிடத்தில் உள்ள குறைவு என்ன? We are lacking in the spirit of God. நாம் கர்த்தருடைய ஆவியானவரை பெறாதபடியினாலே நாம் இவ்வண்ணமாய் நடந்து கொண்டிருக்கிறோம். சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திக் கொள்ள கிருபை தாரும், அபிஷேகத்தை தாரும், ஆதி திருச்சபையாரை போல எங்களையும் மாற்றிவிடும் என்று நாம் கேட்போம். கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் அநேகருக்கு முன்பதாக பலத்த சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிப்பீர்கள். ரட்சிக்கப்படாத ஜனங்களை கர்த்தர் சபையிலே சேர்த்து கொண்டு வருவார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.